நான் யார் தெரியும் இல்லை கதாசிரியர் கதா கண்மணிதாசன் அப்படின்னா இந்த சினிமா உலகமே அப்படியே திரும்பி பார்க்கும் இன்னைக்கு இருக்கிற தமிழ் பட உலகம் நல்ல கதாசிரியர் அதுக்கு தான் இந்த கதா கண்மணிதாசன் திறந்திருக்கிறான்ட்டு தான் நான் சொல்லுவேன் நீங்கள் காலத்தில் பார்க்க ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க தம்பி வாங்க ரெண்டு பேரும் இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா ரெண்டு நாள் ரெண்டு நாள் தான் நீங்க தங்கமீன்னு இஸ்மாயில் என்கிட்ட சொன்னான் ரெண்டு நாள் உங்க அகராதியில் எவ்வளவு நான் தெரிஞ்சுக்கலாமா என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி லுக் விடுறீங்க அது வந்து என்ன வந்து வந்து வந்ததே சொல்லிட்டு இருக்கீங்க எப்ப இங்க இருந்து போறதா உத்தேசம் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்க என்ன நான் சொன்னது கரெக்ட் தானே இந்த கதா கண்மணிதாசனை யாரால் ஏமாற்ற முடியாது ஒருவருடைய முகத்தை பார்த்த உடனே அவனுடைய அகத்தில் உள்ளதை எல்லாம் அப்படியே சொல்லிவிடுவான் இந்த கதா கண்மணிதாசன் புரியுதா ஹலோ உங்களை தான் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்படி பதிலாக சொல்லாமல் இருந்தால் எப்படி வந்து

நான் உண்மையை சொல்லிடுறேன் சார் ஆ அது அவன் பேர் சுப்பிரமணியம் ஆ சுப்ரமணியா என்ன ஏன் அன்னம்பையன்னு இஸ்மாயில் என்கிட்ட சொன்னான் சம்திங் ராங் அவன் உன் பேர் என்ன இஸ் ஆ

நீங்களே சொல்லுங்கள் முதல்ல ஓன் ப்ராப்ளம் என்னன்னு என்கிட்ட சொல்லு நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா ஒரு காரில் வந்தேன் இவன் இவன் ஃப்ரெண்டோட ஒரு காரில் வந்தான் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரே காரில் வரும்போது தான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு அதில் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சிட்டான் அதுக்கப்புறம் இப்போது அவன் இல்லை நான் அவன் இல்லை ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தேடிகிட்டே இருக்கு உன் கதையை கேட்டு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா சார் நாங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே தங்கி எழுந்துருங்க நீங்க இப்ப சொன்ன இந்த கதைய இந்த காம்பவுண்டுக்குள்ள வேற யாருடையும் சொல்லாதீங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் இங்கேயே இருங்க போயிட்டு வாங்க தேங்க்யூ சார் Hmm? Hmm. Um... ஆமா நீங்க எதுக்காக சென்னை வந்திருக்கீங்க என் சிஸ்டர் எஸ்டர் அவ லெவரோட வீட்டை விட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டா அவளை தேடி தான் நான் சென்னைக்கு வந்தேன் இந்த சென்னையில் அவளுக்கு என் ஃப்ரெண்டை தவிர வேற யாருமே தெரியாது என்ன பண்றாளோ லவ் லவ் ஏன் தான் இப்படி பண்றாங்களோ படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையா சாரிங்க எங்க வீட்டு ப்ராப்ளத்தை எல்லாம் சொல்லி உங்களை ஃபீல் பண்ண வச்சிட்டேன் நோ நோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என் தங்கச்சி உமா கூட யாரோ சுப்பிரமணியன் ஒரு பையன் கூட ஓடி வந்துட்டா அவளை தான் நானே வந்திருக்கேன் இப்படி வீட்டை விட்டு ஓடி வராம எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்கேயே இருந்து சமாளிக்க தெரியாத கோலங்கள்லாம் லவ் பண்றாங்க லவ்